I P L cricket தொடரில் கொல்கத்தா அணி நிர்ணயித்த இருநூற்று இருபத்தி மூன்று ரன்கள் இலக்கை துரத்திய பெங்களூரு அணி கடைசி பந்தில் வெற்றியை தாரை வார்த்தது. மற்றொரு போட்டியில் குஜராத் அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாபை வீழ்த்தியது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூரு அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட்டிங் செய்த கொல்கத்தா அணி வீரர்கள் அதிரடியாக ரன் சேர்த்தனர். நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் கொல்கத்தா ஆறு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி இரண்டு ரன்களை குவித்தது. ஃபில் சால்ட் நாற்பத்தி எட்டு ரன்களும் ஸ்ரேயாஸ் ஐம்பது ரன்களும் ரசல் இருபத்தி ஏழு ரன்களும் சேர்த்தனர். பின்னர் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி வீரர்கள் இறுதி வரை போராடி இருநூற்று இருபத்தி ஓரு ரன்களை திரட்டினர். முடிவில் கொல்கத்தா கடைசி பந்தில் ஒரு ரன் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றியை பெற்றது. பஞ்சாப் மாநிலம் முல்லாப்பூரில் நடைபெற்ற மற்றொரு போட்டியில் குஜராத் பஞ்சாப் அணிகள் களம் கண்டன. இதில் முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் அணி வீரர்கள் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்று நாற்பத்தி இரண்டு ரன்களை சேர்த்தனர். பின்னர் பேட்டிங் செய்த குஜராத் அணி வீரர்கள் ஐந்து பந்துகள் எஞ்சிய நிலையில் இலக்கை அடைந்து மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தமிழ்நாட்டின் சாய் கிஷோர் நான்கு விக்கெட்டுகளும் ராகுல் தவாட்டியா முப்பத்தி ஆறு ரன்களும் சேர்த்து அணியின் வெற்றிக்கு வித்திட்டனர். I P L தொடரின் இன்றைய ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. ஜெய்ப்பூரில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் இந்த போட்டி மும்பை அணிக்கு முக்கியமான போட்டியாகும். ராஜஸ்தான் இதுவரை விளையாடிய ஏழு போட்டிகளில் ஆறு போட்டிகளில் வென்று புள்ளி பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளது. பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ள மும்பை அணி வெற்றியை வசமாக்க கடுமையாக போராடுவார்கள் என்பதில் போட்டியில் விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.